Hi friends, welcome to Sai kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்? கடி ஜோக் பார்க்கலாமா? வாங்க. உதயம் ஆகாத சன் எது? சொல்லுங்க பார்க்கலாம். கணேசன். கண்களில் போட முடியாத லென்ஸ் எது? சொல்லுங்க பார்க்கலாம். ஆம்புலன்ஸ். வெறும் நாளில் கூட தோரணம் கட்டுவான். யாரது? சொல்லுங்க பார்க்கலாம். சிலந்தி. மாவிலே பழுத்த பழம், மக்கள் விரும்பும் பழம் என்னது? சொல்லுங்க பார்க்கலாம். மாவிலே பழுத்த பழம், மக்கள் விரும்பும் பழம். அப்பளம். செம்பு நிறைய சிவப்பு முத்துக்கள், அது என்ன? சொல்லுங்க பார்க்கலாம். மாதுளை. கடித்தால் கடிபடாது, பிடித்தால் பிடிபடாது, அது என்ன? சொல்லுங்க பார்க்கலாம். தண்ணீர். உருவம் இல்லாத மனிதன் உலகமெங்கும் சுற்றுவான், அவன் யார்? சொல்லுங்க பார்க்கலாம். காற்று. மரம் ஏறும் மாரியப்பனுக்கு முதுகிலே மூன்று கோடு, யாரது? சொல்லுங்க பார்க்கலாம். அணில். அம்மா கொடுத்த தட்டிலே தண்ணீர் நிற்கவில்லை, அது என்ன? சொல்லுங்க பார்க்கலாம். தாமரை. ஒற்றை கால் மனிதனுக்கு ஒன்பது கை, யாரது? சொல்லுங்க பார்க்கலாம். மரம். மனிதன் போடாத பந்தலில் மலர்ந்து கிடக்கும் பூக்கள், யாரது? அது என்ன சொல்லுங்களா? வானம், நட்சத்திரம். உயிர் இல்லாத நீதிபதி சரியான நியாயம் சொல்லுவார், அவர் யார்? சொல்லுங்க பார்க்கலாம். தராசு. ஊருக்கே நாட்டாமைக்காரர் சாப்பிட்டால் இலை எடுக்க மாட்டார், யாரது? சொல்லுங்க பார்க்கலாம். நாய். ஒரு பொண்ணுக்கு மூன்று கொண்டை, யாரது? அடுப்பு. ஓட்டை வாயனுக்கு விழுந்த பல் முளைக்கல, யாரது? சீப்பு.
மரம் ஏறினால் வழுக்கும், காய் துவர்க்கும், பழம் இனிக்கும். யாரது சொல்லுங்க பார்க்கலாம். வாழை மரம், வாழைக்காய், வாழைப்பழம். மூணுக்குமே ஆன்சர் இருக்கு. கால்கள் ஆறு, சிறகுகள் இரண்டு, கடுகு போல கண்கள் இரண்டு. யாரது? ஈ.